வணக்கம். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா எனும் நமது சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம் இன்றைய காலகட்டத்திலே ஏழு வயது சிறுவராக இருந்தாலும் எழுபது வயது முதியவராக இருந்தாலும் மன அழுத்தம் என்று சொல்லக்கூடிய ஸ்ட்ரெஸ் என்பது வாழ்க்கையிலே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மன அழுத்தத்தை போக்கும் விதமாக இன்றைய யோகா பயிற்சிகள் வழங்க இருக்கின்றோம். மன அழுத்தம் ஏன் ஏற்படுகின்றது என்று சொன்னால் இதற்கு நிறைய காரணங்கள் உள்ளது. மாணவர்களை பொறுத்தவரை எக்ஸாம் போகிறது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க ஹையர் அஃபீஷியல் கொடுக்கக்கூடிய ப்ரெஷரு, குடும்பத்தில் இருக்கவங்க இந்த பொருளை வாங்கணும் அதை வாங்கணும் அப்படின்ற ஒரு கமிட்மெண்ட்டு. இந்த மன அழுத்தத்தை நாம் யோகா பயிற்சிகள் மூலம் எளிமையாக போக்க முடியும். இன்றைய பயிற்சியிலே நான்கு ஆசனங்கள், அற்புதமான ஆசனங்கள். இந்த நான்கு ஆசனங்களையும் நாம் தொடர்ந்து செய்து வரும்பொழுது நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும். மன அழுத்தம், படபடப்பு, பதட்டம் இவைகள்லாம் நீங்கி, கவலைகள் இதெல்லாம் நீங்கி நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். ஸ்ட்ரெஸ் என்னும் மன அழுத்தத்தை நாம் கவனிக்காமல் அதற்குரிய பயிற்சிகளை செய்யாமல் இருந்தால் ஹார்ட் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய இதய நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸ்ட்ரோக் என்று சொல்லக்கூடிய மூளை சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சிலர் மது அருந்துதல், புகைப்பிடித்தல் போன்ற அடிக்டிவ் விஷயங்களுக்கு அடிமையாக வாய்ப்புகள் உண்டது. லைஃப் ஸ்டைல் டிசார்டர் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்பொழுது நாம் பயிற்சிக்கு போவோம்.
முதலாவதாக விருக்ஷாசனம். நின்ற நிலையிலே வலது காலை மேட்டில் வைத்து இடது காலை மடக்கி வலது தொடை மீது வைத்து இரண்டு கைகளையும் மெதுவாக உயர்த்தி அஞ்சலி முத்ராவில் இருக்க வேண்டிய விருக்ஷாசனம்.
இந்த விருக்ஷாசனத்திலே இருபது முதல் முப்பது செகண்ட்ஸ் என்று அவரவர் வசதிக்கேற்ப செய்வது நல்ல பலனை கொடுக்கும். விருக்ஷாசனமானது நம்மளுடைய stability, will power, steady mind, concentration போன்ற நல்ல பலனை கொடுக்கக்கூடிய சிறந்த ஆசனம். இதற்கு மாற்று ஆசனம் இடது காலை மேட்டில் வைத்து வலது காலை மடக்கி இடது தொடை மீது வைத்து இரண்டு கைகளையும் அஞ்சலி முத்ராவில் வைத்திருக்க வேண்டிய மாற்று ஆசனம். இது வலது பக்கம் இடது பக்கம் என்று தொடர்ந்து செய்து வரும்போது ஸ்ட்ரெஸ் என்று சொல்லும் மன அழுத்தத்திற்கு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய சிறந்த ஆசனம் விருக்ஷாசனம். மெதுவாக மீண்டும் பழைய நிலைக்கு வந்து இரண்டாவதாக உஷ்ட்ராசனம். மேட்டில் முட்டி போட்டுக்கொண்டு வலது கையை மெதுவாக உயர்த்தி வலது ஹீலை பிடிக்க வேண்டும். இடது கையை மெதுவாக உயர்த்தி இடது ஹீலை பிடிக்க வேண்டும். தலையை பின்பக்கமாக வளைத்து நிலைத்து இருக்க வேண்டும். இந்த உஷ்ட்ராசனமும் தலைப்பகுதிக்கு அதிக பிளட் ஃப்ளோ செல்வதால் பிரெயின் ஆக்டிவிட்டி சிறப்பாக செயல்படும். நமது ஸ்ட்ரெஸ் என்று சொல்லும் மன அழுத்தத்திற்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆசனம். இந்த ஆசனத்திலும் இருபது முதல் முப்பது செகண்ட்ஸ் என்று செய்வது நல்ல பலனை கொடுக்கும். மீண்டும் மெதுவாக பழைய நிலைக்கு வர வேண்டும். மூன்றாவதாக யோகா முத்ராசனம். பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு கைகளை பின்பக்கமாக வைத்துக்கொண்டு மெதுவாக முன்னோக்கி வளைந்து மெதுவாக தலைப்பகுதி மேட்டில் படுமாறு வைத்திருக்க வேண்டிய யோகா முத்ராசனம். இந்த ஆசனத்தை ஆரம்பத்தில் நமது தலைப்பகுதி மேட்டில் படுவது சிரமமாக இருக்கும். போக போக மெதுவாக வளைந்து தலைப்பகுதி மேட்டில் படுமாறு இருப்பது முழு பலனையும் நமக்கு கொடுக்கும். இந்த யோக முத்ராசனம் தொடர்ந்து செய்து வருவதனால் தலைப்பகுதிக்கு அதிகமாக பிளட் ஃப்ளோ போவதால் பிரெயின் ஆக்டிவிட்டி சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக நான்காவது சஷாங்காசனம். மெதுவாக பழைய நிலைக்கு வந்து இரண்டு கால்களையும் முட்டி போட்டுக்கொண்டு வஜ்ராசனத்தில் அமர்ந்து இரண்டு கைகளையும் மெதுவாக உயர்த்தி தலைப்பகுதி மேட்டில் படுமாறு வைத்துக்கொள்ள வேண்டிய சஷாங் ஆசனம். இந்த ஆசனம் எளிதாக செய்யக்கூடிய சிறந்த ஆசனம். இந்த ஆசனம் நல்ல ரிலாக்ஸேஷனை கொடுக்கும். மூளைப்பகுதிக்கு பிளட் ஃப்ளோ அதிகமாக செல்வதால் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு சிறந்த பலனை கொடுக்கக்கூடிய நல்ல ஆசனம். இதிலும் இருபது முப்பது செகண்ட்ஸ் என்று இருப்பது நல்ல பலனை நமக்கு கொடுக்கும்.
நாம் பயிற்சியிலே பார்த்த நான்கு ஆசனங்களையும் தொடர்ந்து செய்து வரும்பொழுது ஸ்ட்ரெஸ் என்று சொல்லும் மன அழுத்தத்திலிருந்து நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா என்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதில் வழங்கக்கூடிய எளிமையான பயிற்சிகளை பார்த்து பயிற்சி செய்து பலன் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.